Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு வார்த்தை வாசித்து அதை நான் ஜெபிக்கலாம். 1 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். 1 பேதுரு 3:17. தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது மேன்மையாயிருக்கும். தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய பொதுவான நிருபத்திலே அவர் எழுதுகிறார். நன்மை செய்து பாடு அனுபவிங்க, நன்மை செய்யுங்கன்னு சொல்லி அந்த நாட்களிலே முதல் நூற்றாண்டில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மீன் பிடித்து கொண்டிருந்தவனாகிய பேதுருவை கர்த்தர் அழைத்து வேறு பிரித்து அவனை ஒரு அப்போஸ்தலனாக கர்த்தர் மாற்றினார். படிப்பறிவு அதிகம் இல்லாவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையை அவன் ஆண்டவருக்குள் வரும்பொழுது அவ்வளவு வித்தியாசமான ஒரு காரியத்துல தேவனை நடத்தி கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட அவர் சொல்லுகிறாரு பாருங்க, அவர் வார்த்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குது? பாடு எல்லாருக்குமே வரும். நன்மை செய்தாலும் பாடு, தீமை செய்தாலும் பாடு வரும், ஒன்றுமே செய்யாம இருந்தாலும் பாடு வரும். ஆனா அங்க என்ன சொல்றாரு? மோஸ்ட் ஆஃப் பீப்புள், அநேகமாக நம்ம தீமை செய்து பாடு வரும், கஷ்டம் வரும். ஒரு தப்பு பண்ணிட்டான்னா உடனே அவன் மாட்டிக்கிட்டு அவனுக்கு பாடு அனுபவிக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். ஒரு திருடிட்டான்னா பிடிச்சிட்டாங்கன்னா சண்டை, அவனை அடிச்சு இது பண்ணுவாங்க. ஏதாவது தீமை செய்வதனாலே வருகிற பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த பாடு ஒரு முக்கியமான காரியம் கிடையாது. ஆனால் இது மேன்மையான காரியம் எதுன்னு அவர் சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு? நன்மை செய்து பாடு அனுபவிப்பது மேன்மையாயிருக்கும் கர்த்தருக்கு சித்தமானால். பாருங்க, தேவனுக்கு சித்தமானால் இப்படிப்பட்ட காரியத்தை நீங்க செய்யுங்க, நன்மை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆனா உங்க வாழ்க்கையில பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும். அதை நீங்க அனுபவித்தால் கர்த்தருக்கு முன்பாக அது மேன்மையா இருக்கும், பிரியமா இருக்கும் என்று சொல்லி. ஏன்னா இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு தவறும் பண்ணாம தான் எல்லா பாடுகளும் பட்டார். அவர் எந்த தவறும் பண்ணல. பிலாத்து சொல்றான், அவர் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இவரிடத்தில் எந்த குற்றமும் காணேனே, இவர் மரணத்துக்கு ஏதோ எந்த குற்றமும் இல்லையேன்னு சொல்றார். அப்படியானால் அப்போ ஒரு குற்றமும் இல்லாதவருக்கு ஒரு பாடு வந்துச்சு பாருங்க. ஒரு பெரிய கஷ்டம், பயங்கரமான பாடுகளும் கடைசியில மரணத்திலே கொண்டு விட்டாங்க சோதரர். அதனால தான் குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தினபடினாலதான் இன்றைக்கு குற்றமாய் இருக்க நம்மை விடுவிக்க முடிந்தது. அதே போலதான் அங்க பார்க்கிறோம், நன்மை செய்து பாட உழைத்தால் கர்த்தர் பிரியமாயிருக்கும், சந்தோஷமா அனுபவிக்கணும். ஆனா உலகத்துல அப்படி கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு தப்பும் பண்ணாம யாரும் நம்ம மேல பழி போட்டா நம்ம தாங்கவே மாட்டோம்.
உடனே எடுத்து பேசுவோம், உடனே சண்டைக்கு போவோம். நான் பண்ணாத நீ எப்படி சொல்லலாம்? தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, நீ பேசலாம். அந்த தப்பு பண்ணின பிறகு பாடு வர்றதை பத்தி இங்க சொல்லப்படவில்லை. அதுக்கு தீமை செய்து பாடு அனுபவிப்பதை காட்டிலும் அது நமக்கு தேவையில்லை. நன்மை செய்து, நீ நன்மை உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கலாம். எல்லாருக்கும் நன்மை செய்து கடைசியில பார்த்தா உங்களுக்கு ஒரு முத்திரையை குத்திருப்பாங்க. என்ன முத்திரை தெரியுமா? எல்லாம் இவங்களால தான், இவங்க தான் இவங்க பண்ணிட்டாங்க, இவங்க தான் இதுக்கு காரணம், இந்த தவறு காரணம் இவங்க தான் முத்திரை குத்தும் போது உங்களுக்கு வறுமையே ஒரு கஷ்டம், மன கஷ்டம். அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது உண்மையில கர்த்தருக்கு முன்பாக அது பிரியமா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, மேன்மையான ஒரு காரியத்தை நீங்கள் செய்திருக்கேன்னு கர்த்தர் சொல். மேன்மை எது? மேன்மை மேன்மை என்பது ஒரு தவறும் செய்யாம நன்மையை செய்து நமக்கு தீமை அனுபவிக்கிற சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா? அதான் மேன்மையான காரியம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படி வந்து கொண்டு இருக்கிறதா? எத்தனையோ சூழ்நிலை அப்படி மாட்டிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ நன்மை செய்ய போய் தீமையா மாறி கடைசியில் உங்களுக்கு விரோதமா ஜனங்கள் எழும்பி எல்லாரும் பாருங்க கல்லை தூக்கினாங்க. அநேக வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க, அந்த காலத்துல தவறு செய்யறவங்களுக்கு கல்லெறிஞ்சு கொல்லுவாங்க சோத்திரம். ஆனா அதே சமயத்துல தவறு செய்யாதவர்களும் பாருங்க, ஸ்தேவான் என்பவனை நீங்க வேதத்துல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஸ்தேவானை கல்லெறிந்து கொன்ன, ஒரு தவறு செய்யல. அவன் கர்த்தருக்கு பிரியமா பயங்கரமான வார்த்தைகளை சொன்னான். தேவன் கொடுத்த வார்த்தைகளை அப்படியே பிரசங்கம் பண்ணினான். கடைசியில் எல்லாரும் எழும்பி அவனுக்கு விரோதமாய் பல்லை கடித்து கொண்டு வந்து கற்களை எறிந்து தலையில மண்டையில எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல்லை எறிந்து அவனை சாகடித்தார்கள். கர்த்தர் அவனுடைய ஆத்துமாவை எழும்பி நின்று வரவேற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எழும்பி நின்று அவனை கனம் பண்ணி வரவே, ஏன் தெரியுமா? அவன் நன்மை செய்து பாடல் வைத்தான மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த நாளில் அருமையானவர்களே, எப்படி எது பண்ணாலும் தவறா தெரிகிறது. நீங்க நன்மை செஞ்சா உங்களுக்கு தீமை செய்யறாங்க, உங்க நன்மை செய்தா உங்களை பாடு அனுபவிக்கிறாங்கன்னா கவலைப்படாதீங்க. அது தேவனுக்கு முன்பாக மேன்மையா இருக்குது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு நாளும் யாருக்கு எது தீமையும் பண்ணதில்லை, ஆனாலும் எனக்கு தீமை தான் வருகிறது. நான் எது செய்தாலும் தீமை என்று சொல்லி என்னை முத்திரை குத்தி உட்கார வச்சிடுறாங்க. கடைசியில பார்த்தா அது அவங்க நமக்கு ஒரு மோசமான தண்டனை தான் கொடுக்குறாங்க. நன்மை செஞ்சால் தண்டனை கொடுத்து என்ன உட்கார வச்சிடுறாங்க. நான் அநேக நேரங்கள்ல வேதனையோடு கஷ்டத்தோடு துன்பத்தோடு மனம் உடைந்து போயிருக்கேன் என்று சொல்றீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், அது மேன்மையான காரியமா இருக்கும். அப்படி நீங்க பாடுபட்டா கர்த்தர் சமூகத்தில் மேன்மையா இருக்குது என்று கர்த்தர் சொல்கிறார். இது தேவனுக்கு சித்தமானால் இந்த காரியத்தையே நீங்க பண்ணுங்க. யார் எப்படி வேணாலும் சொல்லட்டும், பேசட்டும், உங்களுக்கு நன்மை கர்த்தர் சொன்ன வசனப்படி நடந்தால் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் வந்திருக்கிறார். மேன்மை எது தெரியுமா? தப்பு பண்ணி அடி வாங்குறதில்லை, தப்பு பண்ணாமலே அடி வாங்க தியாகிகளாய் மாறி இருக்கிறாங்க. இன்றைக்கு அப்படி ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் ஒருக்கு முன்பாக எந்த தவறு செய்யாதபடி தேவனுக்கு முன்பாக பிரியமான பிள்ளைகளாய் இருக்கீங்களா? தேவனை போல மாறணும்னா கர்த்தர் ஒரு தவறு செய்யாமல் பாடுகள் பட்டது போல நாம எந்த தவறு செய்யாமல் நன்மை செய்து பாடணைப்போமாக, அது மேன்மையா இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சித்தமானால் நன்மை செய்து பாடணுப்பதே மேன்மையா இருக்கும் என்கிற வார்த்தையை ஒப்பு கொடுங்க. நீங்களும் அப்படி வாழ ஒப்பு கொடுங்க. கடவுளை கர்த்தர் உங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த வசனத்தின்படி எத்தனையோ பாடுகளோடு, கஷ்டங்களோடு, துன்பங்களோடு, வேதனைகளோடு கர்த்தாவே, நன்மை செய்து எல்லாருடைய வாழ்க்கை வாயிலிருந்தும் ஆண்டவரே மோசமான வார்த்தைகளை கேட்டு மன ஒடிந்து போன எல்லா பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். எல்லாரையும் தொடுங்கப்பா. இந்த வசனம் அவர்களை தேற்றட்டும். நன்மை செய்து பாடணும் வைக்கிற மக்களாய் மாறட்டும். அது உமக்கு முன்பாக மேன்மையா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பிள்ளைகள் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, வாழ்க்கைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நன்மை செய்து பாடணும் பிதா சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. அது கர்த்தர் உங்களுக்கு மேன்மையா இருக்கும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.